அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்ம நவாலுஹு இந்த உலகத்துல வாழக்கூடிய முழு மனித சமுதாயத்துடைய வாழ்க்கைய பல உறவுகளோட சம்பந்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாக ரபுல் ஆலமீன் அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறார். உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அவன் உலகத்துல வாழ்ந்து மௌத்த சந்திக்கிறதுக்கு முன்னால பல உறவுகளோட, பல சொந்த பந்தங்களோட, உறவினர்களோட இந்த உலகத்துல வாழ வேண்டிய ஒரு கட்டத்தை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, மனிதர்கள் பல உறவுகளோட வாழ்க்கையில உறவாடினாலும் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு உறவு ஒன்று இருக்குது. அந்த உறவு இல்லாம அதிகமான மனிதர்கள் மௌத்த சந்திக்கிறது கிடையாது. 100க்கு 98 வீதமானவர்கள் இந்த உறவை வாழ்க்கையில சந்திச்சதுக்கு பின்னாலதான் மௌத்த சந்திக்கிறார். கொஞ்சம் உலகத்துடைய நிலைமையை நாம கொஞ்சம் எடுத்து பார்த்தா, உலகத்துல பிறந்த காலத்தில இருந்து தாய் தந்தை இல்லாம மௌத்த சந்திச்ச வரலாறுகள் ஏராளம். தாய் தந்தை இல்லாம உலகத்துல அவங்க வளர்ந்து மௌத்தாகிற வரைக்கும் உம்மா வாப்போடைய சோபத்துக்கு கீழே இல்லாம தாய் தந்தை இல்லாம மௌத்த சந்திச்சவங்க ஏராளம். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில் அவங்களோட வாழாம மௌத்த சந்திச்ச வரலாறுகள் ஏராளம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போல குடும்பமாக மனைவியாக பிள்ளைகளோட அவங்க வாழாம தனிமையில இருந்து மரணத்தை சந்திச்ச வரலாறுகளும் ஏராளம். ஆனா கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் தாய் தந்தை இல்லாமல் துனியால வாழ்ந்தாலும், சகோதர சகோதரி இல்லாம துனியால வாழ்ந்தாலும், அதே போல மனைவி பிள்ளைகள் குடும்பத்தோட வாழா விட்டாலும், இந்த உறவு இல்லாம ஒரு மனிதன் வாழ்றது சரியான குறை. நபிமார்களாக இருந்தாலும் சஹாபாக்களாக இருந்தாலும் இதெல்லாத்தையும் ஒரு சைட்ல வைப்போமே. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய எல்லா நிலைமையும் ஒரு ஓரத்துல வைத்துட்டு எங்களை படைத்த ரப்புல் ஆலமீனுடைய நிலைமையை நாங்க கொஞ்சம் எடுத்து பார்ப்போமே. ரப்புல் ஆலமீனை பத்தி குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரம் அல்லாஹ் அவனை பத்தி விளங்கப்படுத்துறானா இல்லையா? யாராலையும் பிறக்கையும் இல்ல, பிறக்கப்படையும் இல்ல, அவனுக்கு நிகராக இந்த உலகத்துல ஒன்றுமே இல்ல. அல்லாவுக்கு எந்த உறவுமே உலகத்துல கிடையாது. அல்லாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு உறவெண்டா இந்த உறவு தான். சில நேரத்துல நாங்க யோசிக்கலும் என்ன உறவு? கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதுதான் நட்புறவு என்று சொல்லக்கூடிய நண்பர்களுடைய உறவு. அல்லாஹ் குர்ஆன்ல அவனுடைய நிலைமையை சொல்லக்கூடிய நேரம் நண்பனை பத்தி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல சொல்றான், வத்தகதல்லாஹு இப்ராஹீம கலீலா. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்து அல்லாஹ் நண்பனாக தேர்ந்தெடுத்தான். குர்ஆன் சொல்லுது. ஆனா தாயை பத்தி சொல்லல, தந்தையை பத்தி சொல்லல, அல்லாஹ்வுக்கு எந்த உறவும் இல்ல. உலகத்திலே இந்த ஒரு உறவு நண்பன் என்று சொல்லக்கூடிய உறவு.
அதே போல நபிமார்கள் எடுத்தா உலகத்தில் எவ்வளோ நபிமார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளோ தோழர்கள் இருந்தார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு உற்ற தோழனாக இருந்தார். அந்த தோழன் உலகத்துல ஆகிரத்துடைய வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட்டாளி மாற பத்தி சொல்லக்கூடிய நேரம் சொன்னாங்க, இன்ன லிகுல்லி நபியின் ரஃபீகன் ஃபில் ஜன்னah, சொர்க்கத்துல ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒரு கூட்டாளி இருப்பாங்க. யா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வ அன்த ரஃபீகி ஃபில் ஜன்னah என்றார். சொர்க்கத்துல இந்த கூட்டாளி நீங்க தான் உஸ்மான் என்றார். சுப்ஹானல்லாஹ். அவ கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்துல வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வாக இருந்தாலும், நபிமார்களாக இருந்தாலும், சஹாபாக்களாக இருந்தாலும், எங்களுடைய மூதாதையர்கள் தலப்புகளாக இருந்தாலும், வாழ்க்கையில அவங்க பேணிய மிக முக்கியமான உறவுதான் நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய நட்புறவு. எனவே வாழக்கூடிய வாழ்க்கையில எங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்குது, அது மிக முக்கியமான ஒரு பகுதி, மிக முக்கியமான ஒரு அம்சம். சுருக்கமான நேரத்துக்குள்ளால பேச இயலாத ஒரு விடயம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இந்த காலத்துல நண்பர்கள் தெரிவு செய்யக்கூடிய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன் அதை நாங்க அழுத்தி இஸ்லாம் எங்களுக்கு பேசுதுன்னு சொல்லி சொன்னா, இந்த காலத்துல நண்பர்களால வாழ்க்கையில முன்னேறியவர்களை விட, நண்பர்களால வாழ்க்கையில வளர்ச்சி அடைந்தவர்களை விட, நண்பர்களால வாழ்க்கையில நல்லா இருந்தவர்களை விட, நண்பர்களால முதுகுல குத்தப்பட்ட மனிதர்கள் ஏராளம். இது கசப்பாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. நண்பர்களால துரோகம் செய்யப்பட்ட வரலாறுகள் ஏராளம். நண்பர்களால வாழ்க்கை நாசமாகின வரலாறுகள் ஏராளம். அதுதான் இஸ்லாம் சொல்லுது, வாழ்க்கையில நண்பர்களை தெரிவு செய்றீங்களா, மிச்சம் கவனமாக தெரிவு செய்யுங்க. இன்றைக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு நிலைமை வந்தா நண்பனால, நாளைக்கு இதே நிலைமை உன்னுடைய நண்பனால உனக்கு வரலாம் என்றதுதான் இஸ்லாம் எங்களுக்கு படிச்சு தருவது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வாழ்க்கையில ஒரு நல்ல கூட்டாளி கிடைக்கிறது இருக்குது, இது பெரிய ஒரு நிஅமத், பெரிய நிஅமத் வாழ்க்கையில நல்ல கூட்டாளிமார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் அராதல்லாஹு பிஹி கைரன், எந்த மனுஷனுக்கு அல்லாஹ் நலவ நாடுறானோ பல விடயங்களை துனியால கொடுப்பான். அதுல மிக முக்கியமான ஒன்றுதான் யர்சுகுஹு கலீலன் சாலிஹா, சாலிஹான நண்பர்களை வாழ்க்கையில அல்லாஹ் கொடுப்பான். சாலிஹான கூட்டாளிமார கொடுக்கிறது இருக்குதே, அல்லாஹ் அந்த மனிதனுக்கு நலவ நாடினதுடைய அர்த்தம் அது. எந்த மனிதனுக்கு கெடுதி நாடப்படுவதோ கெட்ட நண்பர்களை கொண்டு அவனுடைய வாழ்க்கையில சோதனைகளை கொண்டு வருவான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நண்பர்கள் ஆக சிறந்தவங்க யாரு தெரியுமா? நண்பர்கள் ஆக சிறந்தவங்க தங்களுடைய நண்பர்களுக்கு மத்தியில சிறந்த முறையில நடந்து கொள்றோம்.
கண்ணியமான முறையில நடக்கிற நண்பர்கள் தான் உங்களோட நண்பர்கள் ஆக சிறந்தவங்க என்றார். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அதுதான் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுமுல்லாஹ் அவங்க ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, நண்பர்களை தெரிவு செய்யக்கூடிய விஷயத்துல மிகவும் கவனமாக இருங்க. சாலிஹான நண்பர்களை வாழ்க்கையில கூட்டிக்கோ, நல்ல நண்பர்களை வாழ்க்கையில கூட்டிக்கோ, நண்பர்கள் அடையாளம் காணுங்க. இவன் ஏட கூட்டாளி ஐயிக்க இவன் எனக்கு தகுதியா, நான் இவனுடைய கூட்டாளியா ஈக்கிறேன், ஆனா இவன் எனக்கு கூட்டாளியா இருக்க தகுதியா என்பதாக நாங்க தான் நண்பர்களை சூஸ் பண்ணணும் வாழ்க்கையில. ஒரு மனிதன் எங்களை நண்பனா சூஸ் பண்ண நாங்க விடக்கூடாது. இஸ்லாம் எங்களுக்கு அப்படி வழிகாட்டல்ல. ஒருத்தர் எங்களை நண்பனா எடுக்கிறார், இவர் எங்களை நண்பனா தெரிவு செய்வோம். இல்ல இல்ல, எங்கட நண்பனை தெரிவு செய்யக்கூடிய உரிமை எங்களுக்கிட்டதான் நீக்குது. எங்கட நண்பனா ஈக்கிறதுக்கு இவன தகுதியானவனா, இவன் ஒரு சாலிஹான மனிதனா, நல்ல நண்பர்களை வாழ்க்கையில தெரிவு செய்யும். அதுதான் ஹசனுல் பசர் ரஹிமஹுமுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, நல்ல நண்பர்களை தெரிவு செய்யக்கூடிய விஷயத்துல கவனஹீனமா ஈக்கிறீங்க, நீங்க நல்ல நண்பர்களை தெரிவு செய்யறீங்க, அவன் உலகத்துல உங்களுக்கு புரோசனப்பட மாட்டான். உலகத்துல எந்த ஒன்றுக்கும் அவன் புரோசனப்படாட்டியும் ஃபஇன்னஹும் யன்ஃபஊன யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாள் அந்த நல்ல நண்பன் உங்களுக்கு தேவைப்படுவான், அந்த நல்ல கூட்டாளி உங்களுக்கு தேவைப்படுவான். அதுக்கு ஒரு சம்பவம் ஒன்று சொல்றாங்க. கியாமத்துடைய நாள் அல்லாஹ் தஆலா சொர்க்கவாதிகளை சொர்க்கத்துக்கு அனுப்புவான். இந்த சுவனவாசிகள் எல்லாம் சுவனத்துடைய இன்பங்களை அனுபவிப்பாங்க வாழ்க்கையில். எல்லாம் சுவனவாசிகள் எல்லாம் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த சுவனவாசிகள் கிட்ட கேட்பானாம், சுவனத்துடைய இன்பம் எப்படி, சொர்க்கத்துடைய இன்பம் எப்படி என்பதாக கேட்பான். அந்த நேரத்துல சுவனவாசிகள் சொல்லுவாங்களாம், சொர்க்கத்துடைய இன்பத்தை சொல்றதுக்கு வார்த்தை இல்ல, எல்லாம் நல்லம் தான். ஆனா இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை நான் வாழ்க்கையில மிஸ் பண்றேன், வாழ்க்கையில நான் இழந்திருக்கிறேன், அதனால சுவன இன்பம் கூட எனக்கு பெருசா இனிக்குதில்லை என்பதாக சில மனிதர்கள் சொல்லுவார். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா கேட்பானான், ஏன் என்னத்த வாழ்க்கையில நீங்க மிஸ் பண்றீங்க, தவற விடுறீங்க? அந்த நேரம் தான் அந்த சுவனவாதிகள் சொல்லுவாங்களாம், மா ஃபஅல சதீகி ஃபுலான், சொர்க்கத்துல என்ன கூட்டாளின்னு ஒத்த நீந்தானே, அவனை நான் சொர்க்கத்துல காணல, அவன் எங்க? என் கூட்டாளி உலகத்துல எனக்கு ஏதாவது பிரச்சனை, துன்பம், கஷ்ட நஷ்டம் என்றா முதலாவது அவன் தான் வந்து நிற்பான். என் கூட்டாளியை நான் சொர்க்கத்துல காணலே, அந்த கூட்டாளிக்கு என்ன நடந்துச்சு? சொல்லப்படுமாம், ஹுவ ஃபின்னார், அவன் நரகத்தில் இருக்கிறான் என்பதாக சொல்லப்படும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நேரம் தான் அந்த கூட்டாளி சொல்லுவாராம் அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், இந்த சுவனத்துடைய இன்பம் என் வாழ்க்கையில முழுமை அடையணும் என்றா உலகத்தில் எனக்கு சந்தோஷம் தந்த கூட்டாளி எனக்கு கோணும் சொர்க்கத்துல.
அல்லாஹ்விடத்துல ஷஃபாஅத் செய்வார். இந்த நேரத்துல அல்லாஹு தஆலா மலக்குமார்களுக்கு கட்டளையிடுவான், நரகத்தில் இருக்கிற அந்த கூட்டாளியை விடுதலை செய்யுங்க, கூட்டாளியை விடுதலை செய்யுங்க. இந்த நேரத்துல மற்ற நரகவாதிகள் ஆச்சரியப்படுவாங்க, நரகத்திலிருந்து அந்த கூட்டாளி விடுதலை செய்யப்படுறாரு. என்ன தெரியுமா கேட்பாங்க நரகவாதிகள்? ஹதீஸ்ல வருவது, கேட்பாங்க, அபூஹு ஷஹீத், இவர் அவசரமா நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுறாரு, இவருடைய வாப்போரு ஷஹீதான்னு கேட்பாங்க. சொல்லுவாங்க இல்ல. கேட்பாங்க, அபூஹு ஷஹீத், இவருடைய சகோதரன் ஒரு ஷஹீதா, இவர் விடுதலை செய்யப்படுறாரு. சொன்னாங்க இல்ல. அதுக்கு பின்னால சொல்லுவாங்க, ஷஃபாஅத்துல் மலாயிகா, மலக்குமார்கள் இவருக்காக வேண்டி ஷஃபாஅத் செஞ்சாங்களா? சொல்லுவாங்க மலக்குமார் இல்ல. திருப்பி கேட்பாங்க, ஷஃபாஅத்துல் அம்பியா, நபிமார்கள் இவருக்கு ஷஃபாஅத் செஞ்சாங்களா? சொல்லுவாங்க இல்ல. கேட்பாங்க, அப்ப என்ன காரணத்துக்கு இவரை விடுதலை செய்யப்படுவது? ஒரு வார்த்தை தான், ஷஃபாஅத் சதீகுஹு, அவருடைய நண்பன் அவருக்காக வேண்டி ஷஃபாஅத் செஞ்சுகிறார். சுப்ஹானல்லாஹ். இதுதான் குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான், சுவனவாதிகள் கவலைப்படுவாங்க, நரகவாதிகள் கவலைப்படுவாங்களா? ஃபமா லனா மின் ஷாஃபிஈன், எங்களுக்கு இப்படி ஷஃபாஅத் செய்யற ஒரு கூட்டாளியை நான் சம்பாதிக்கலப்பா, இப்படி எனக்காக வேண்டி பரிந்து பேசுற ஒரு கூட்டாளி எனக்கு கிடைக்கல. வலா சதீகின் ஹமீம், எனக்காக வேண்டி உண்மையாக இருக்கக்கூடிய அனுதாபப்படக்கூடிய ஒரு நண்பனை நான் வாழ்க்கையில தேடல என்று சொல்லி நரகவாதிகள் கியாமத்துல கவலைப்படுவாங்க. அதனால உள்ளத்தால யோசிங்க, நான் எத்தனையோ பேரோட பழகுறன் தான் உலகத்துல, எத்தனையோ பேர் நண்பர்களுடைய பட்டியலை வச்சுக்கிறேன். என் கண்டெக்ட்ல நண்பர்கள் மட்டும் 500 பேருக்கு மேல. இந்த 500 பேர்ல எத்தனை பேர் நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி தேடு.